ஒரு அங்குலத்தை கூட நாங்கள் அமெரிக்காவுக்கு தருவதற்கு தயாரில்லை. பஹ்ராம் விமானப்படை தளத்தை நாங்கள் தரவே மாட்டோம். அதை நீங்கள் எங்களிடத்தில் கேட்கவும் கூடாது. எங்களுக்கான சலுகைகளை தந்துவிட்டு அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முனையக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தானுடைய அரசாங்கம் மேலதிகமாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தானுடைய அரசு சார்பில் பேசியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வேணும்னா இன்னொரு 20 ஆண்டுகள் நம்ம யுத்தம் பண்ணுவோம், ஏற்கனவே நம்ம 20 வருஷம் பண்ணி இருக்கிறோம். ஆப்கானிஸ்தானை கையகப்படுத்தி மத்திய கிழக்கை மீண்டும் தன் கைவசம் வைத்துக் கொள்ள வேண்டும், இனிமேலும் இஸ்ரேலை நம்ப முடியாது என்கிற நிலையை எடுத்திருக்கிறது அமெரிக்கா என்பது தெரியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் பற்றி இன்றைக்கு மீண்டும் பேச இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய அதிபராக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததற்கு பிறகு செய்கிற எல்லா காரியங்களுமே சர்ச்சைக்குரிய காரியங்களாக மாறி இருப்பதை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். எல்லா நாடுகளுக்கும் அவருடைய செயல்பாடுகள் தலையிடியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலாக தற்போதைய சூழல் இருக்கிறது. இப்படியான ஒரு நிலையில கடந்த ஒரு வாரமாக புதியதொரு சர்ச்சையையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிளப்பி விட்டிருக்கிறார். அது என்ன சர்ச்சைன்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பஹ்ராம் விமானப்படை தளம் எங்களுக்கு வேண்டும் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஆப்கானிஸ்தான்ல 20 ஆண்டுகள் யுத்தம் பண்ணிட்டு 21வது ஆண்டாக நாட்டை விட்டே ஓடியது அமெரிக்காவினுடைய படைகள் என்பது நமக்கு தெரியும். நாங்கள் ஒசாமா பின் லாடனை பிடிக்க போகிறோம், தாலிபான்களை அழிக்க போகிறோம், அல் காய்தாவை இல்லாமலாக்க போகிறோம், அத்தனை பேரும் தீவிரவாதிகள் என்கிற பேரை எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் உள்ள நுழைஞ்சாங்க. உள்ள நுழைஞ்சி கடைசியில் பாகிஸ்தானில் எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் ஒசாமா பின் லாடனை கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டு, அது ஒபாமாவுடைய காலத்தில் அந்த ஃபைலை இழுத்து மூடினாங்க. அத்தோட கதை காலின்னு சொல்லி ஆயிடுச்சு. அதற்கு பிறகும் பல நாட்கள், பல மாதங்கள், சில வருடங்கள் என்று ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க இராணுவம் இருந்து கொண்டிருந்த நிலையில தான் ஜோ பைடன் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மொத்தமாக நாங்கள் ஆப்கானை விட்டு ஊற்றி மூடிட்டு கிளம்பிடுறோம்னு சொல்லி கிளம்பினாங்க. அப்போ நமக்கு தெரியும் ஆப்கானை விட்டு அமெரிக்க விமானங்கள் எப்படி வெளியேறியது. ஒவ்வொரு இடத்த விட்டும் அவங்க ஓடுகிற போது ஆப்கானிஸ்தான் மக்கள் இங்கேருந்து அந்த ஃப்ளைட்ல எல்லாம் தொங்கிக்கிட்டு போன காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு விவகாரமாக அது மாறியது. எந்த தாலிபான்களை நாங்கள் அழிக்க போகிறோம் என்று சொல்லி 20 ஆண்டுகள் யுத்தம் பண்ணினாங்களோ அதே தாலிபான்களுடைய கையில் மீண்டும் ஆப்கானிஸ்தான் ஒப்படைக்கப்பட்டது கத்தருடைய சமாதான முன்முயற்சிகளுக்கு பிறகு. இப்பொழுது ஆப்கானிஸ்தானில் பல விவகாரங்கள் நடைபெற்று வருகிறது. அதிலே சில பல விவகாரங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக புரிந்து கொண்டு அவர்கள் செய்கிற விவகாரங்கள் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவைகள் எல்லாம் திருத்தப்பட வேண்டும். ஏன்னா இஸ்லாத்தையே தப்பும் தவறுமாக மக்கள் புரிவதற்கு இவர்களுடைய சில நடவடிக்கைகளும் காரணமாக இருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இது ஒரு பக்க சூழலாக இருக்கிற போது திடீரென பக்ராம் விமான நிலையம் எங்களுக்கு வேண்டும், நாங்க ஆப்கானிஸ்தான் அத்தாரிட்டியோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், அரசாங்கத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதை அவங்க எங்களுக்கு தந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சில சொத்துக்கள், ஆப்கானுடைய சொத்துக்கள் அமெரிக்காவில் சீஸ் பண்ணப்பட்டிருக்குது, அதையெல்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்த செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த புகைப்படத்தில் நீங்க பார்க்கலாம், இதுதான் பக்ராம் ஏர்பேஸாக இருக்கிறது. மிகப்பெரிய ஏர்பேஸ், கிட்டத்தட்ட 11,800 அடி ஓடுபாதையை கொண்ட ஏர்பேஸ் என்று இதை வரையறுக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஏர்பேஸ், கத்தரில் இருக்கக்கூடிய உதய்போர்ட்டை விட பெரியது அல்லது அதை விட வசதி வாய்ப்புகள் கூடியது என்றெல்லாம் சொல்லப்படுகிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான ஒரு நிலையில ஏன் மீண்டும் பக்ராம் விமானப்படை தளத்தை பெற்றுக்கொள்வதற்கு முனைகிறார் டொனால்ட் ட்ரம்ப் என்கிற கேள்விகள் எழுகிறது. இதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிற ஒரு பதில், டொனால்ட் ட்ரம்ப் சொல்லாத இன்னொரு பதில் என்று இரண்டு பதில்கள் இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் யூகே விசிட் போயிருந்தாருன்னு நமக்கு தெரியும். லண்டன் போயிருந்தார். போயிருந்த நேரத்தில் லண்டனுடைய யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டாமரோடு நின்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிற போது அங்கே பல சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசினார். அதில் ஒன்றாக எதை பேசினார்னா, நாங்கள் பக்ராம் விமானப்படை தளத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஆப்கானிஸ்தானில். ஏன் அதை கேட்கிறோம்னு சொன்னால், சீனாவினுடைய அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை பக்ராம் விமான நிலையத்திலிருந்து ஒரு மணி நேர தொலைவில் தான் இருக்கிறது. எனவே உடனடியாக எங்களை அவங்க தாக்கணும், அமெரிக்காவை அவங்க தாக்கணும்னு நினைச்சாங்கன்னா அங்கிருந்து தாக்கிடலாம். எங்கள்கிட்ட பக்ராம் விமானப்படை தளம் இருந்ததுன்னா எங்களுக்கு சீனாவை எதிர்கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்பதுதான் அவர் சொன்ன மிகப்பெரிய விஷயம் அந்த இடத்துல. ஆனால் உண்மையிலே அதை தாண்டி இது பற்றி அவர் பல இடங்களையும் பேசும்போது சொன்ன இன்னும் ஒரு தகவல் தான், பக்ராம் விமானப்படை தளத்தை சீனா பயன்படுத்துகிறது என்கிற செய்தியெல்லாம் சொல்லியிருந்தார். சீனாவினுடைய முழுமையான சப்போர்ட் ஆப்கானிஸ்தானுக்கு இல்லாமல் இல்லை, அவர்களுடைய ஆதரவோடு தான் ஆப்கானிஸ்தான் தற்போது நகர்ந்து வருகிறது என்பதும் நமக்கு தெரியும். இப்படியான ஒரு சூழல் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்தை கையகப்படுத்துவதற்கு சீனா தான் காரணம் என்கிறார். ஆனால் அவர் சொல்லாத இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் என்பதை சர்வதேச ஆய்வாளர்கள் தற்போது கோடிட்டு காட்டுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், தற்போது நடைபெற்று வரக்கூடிய மிடில் ஈஸ்ட் சர்ச்சை இருக்குதா இல்லையா, அதாவது காசாவில் ஒரு 2 ஆண்டுகளாக மாபெரும் யுத்தம் நடைபெற்று வருகிறது. இந்த யுத்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. அவர்கள் நுழையும் போது சொன்ன 3 மிகப்பெரிய காரணங்கள். ஒன்று, நாங்கள் எங்களுடைய பணைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வருவோம் என்றார்கள். அதை அவர்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. பாலஸ்தீன போராட்ட குழுக்களை நாங்கள் மொத்தமாக அழிப்போம் என்றார்கள். அதையும் அவர்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. பாலஸ்தீன காசாவினுடைய ரெஜிமெண்ட் கவர்மெண்ட்டை நாங்கள் அழிப்போம் நாங்கள், அதையும் அவங்களால செய்ய முடியாமல் போய்விட்டது. எனவே 2 ஆண்டுகளாக காசாங்கிற ஒரு சிறிய பகுதியையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற ஒரு மாபெரும் படையால அழிக்க முடியாமல் இருக்கிறது. அமெரிக்காவையே ஆட்டங்காண வைக்கிற அளவுக்கு தொழில்நுட்ப பலம், உளவுத்துறை பலம் எல்லாம் கொண்டவர்கள். மொசாதுன்னு அமெரிக்காவினுடைய CIA தாண்டி மொசாதை தான் சர்வதேசமே பேசும் என்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உளவு பிரிவை எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களால பாலஸ்தீனத்துக்குள்ள இந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியாமல் இருக்கிறது. இவ்வளவு காலமாக இஸ்ரேலை காட்டி காட்டி தான் மிடில் ஈஸ்டை பயம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் இருக்குதுங்கிற நம்பிக்கைகளை தான் சில காரியங்களை அவங்க அதிரடி முடிவுகளை கூட எடுத்தாங்க. ஆனால் தற்போது அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு என்னன்னு கேட்டா, இஸ்ரேலை மட்டுமே நம்ம நம்பி பலன் கிடையாது. நம்ம ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய நேரத்தில் பஹ்ராம் விமானப்படை தளத்தை வச்சுக்கிட்டு இருந்திருக்கணும். அதை வெளிப்படையாகவே சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். நம்ம அதை கொடுத்துட்டு வந்திருக்க கூட அதை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்திருக்கணுங்கிறாரு. ஆனால் நம்ம அதை கொடுத்துட்டு வந்துட்டோம், எனவே எங்களுக்கு மீண்டும் பஹ்ராம் வேண்டும் என்கிறார். ஏன் வேணும்னு சொன்னா, அரபு நாடுகளை கண்ட்ரோல் பண்ணணும்னா கத்தர்ல இருக்கக்கூடிய உதய் போர்ட்டை மட்டும் நம்பியோ அல்லது இன்னும் சில நாடுகள் இருக்கக்கூடிய போர்ட்டுகளை மட்டும் நம்பியோ எதுவும் செய்ய முடியாது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த பஹ்ராம் விமானப்படை தளம்ங்கிறது 11,800 அடி ஓடுபாதையை கொண்டது. என்ன விமானம் எல்லாம் இருக்குதோ அவங்கள்ட்ட அந்த விமானங்களை எல்லாம் பயன்படுத்துகிற விதமாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரன்வேயை கொண்ட ஒரு விமானப்படை தளம் அது. எனவே அந்த விமானப்படை தளத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம் என்று அவர் சொல்லக்கூடிய காரணம் இதுதான். இதற்கு உடனடியாக ஆப்கானிஸ்தான் பதிலளித்திருக்கிறது. என்ன பதில சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டில் எந்த ஒரு வெளிநாட்டினரும் இருக்கக்கூடாது என்று சொல்லித்தான் நாங்கள் காலாகாலமாக போராடி இருக்கிறோம். ஈவன் அமெரிக்காவோட 20 ஆண்டுகள் நாங்கள் யுத்தம் பண்ணினதே, நீங்க யாரும் எங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, நாங்கள் எங்க நாட்டை ஆளணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் போராடி இருக்கிறோம். எனவே ஒரு அங்குலத்தை கூட நாங்கள் அமெரிக்காவுக்கு தருவதற்கு தயாரில்லை. பஹ்ராம் விமானப்படை தளத்தை நாங்கள் தரவே மாட்டோம். அதை நீங்கள் எங்களிடத்தில் கேட்கவும் கூடாது. எங்களுக்கான சலுகைகளை தந்துவிட்டு அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முனையக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தானுடைய அரசாங்கம் மேலதிகமாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தானுடைய அரசு சார்பில் பேசியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வேணும்னா இன்னொரு 20 ஆண்டுகள் நம்ம யுத்தம் பண்ணுவோம். ஏற்கனவே நம்ம 20 வருஷம் பண்ணியிருக்கிறோம், இன்னும் வேணும்னாலும் 20 வருஷம் பண்ணுவோம். உங்களுக்கு இதுதான் வேணும்னு சொன்னால் நாங்கள் தரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டாக டிக்ளேர் பண்ணி இருக்கிறாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லும்போது என்ன சொன்னார், நீங்கள் எங்களுக்கு தரலாட்டி நான் என்ன பண்ணுவேன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆல்ரெடி பனாமாவில் இதே பிரச்சனை அவர் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதை தாண்டி தற்போது ஆப்கானிஸ்தானுக்குள்ளேயும் வந்திருக்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு இடத்த தரமாட்டோம், 20 ஆண்டுகள் யுத்தம் பண்ணுறதுக்கு நாங்கள் தயார், உங்களுக்கு இடத்தை தருவதற்கு தயார் இல்லை என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தோஹா கத்தர்ல நம்ம ரெண்டு தரப்பும் செய்து கொண்ட ஒப்பந்த பிரகாரம் கத்தர்ல நம்ம மேற்கொண்ட ஒப்பந்த விதிகளை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். எங்க நாட்டுக்குள்ள திருப்பி வரமாட்டோம், தலையிட மாட்டோம், எங்களுக்கு சுயாதீனமாக ஆள்வதற்கான வாய்ப்பை தருகிறோம் என்று சொல்லிவிட்டு தான் வெளியேறினீர்கள். அதனால தான் நீங்க வெளியேறும் போது நாங்கள் உங்களுக்கு எதுவுமே பண்ணலை. அப்படி இருக்கும்போது மீண்டும் அந்த இடத்தை அபகரிக்க போறோம், வரப்போறோம், பிடிக்க போறோம்னு சொல்லி வருவீங்களாக இருந்தால் மீண்டும் ஒரு யுத்தத்தை பண்ணுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வெளிப்படையாகவே ஆப்கானிஸ்தான் அறிவித்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டு வரக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆப்கானிஸ்தானுடைய பக்ராம் விமானப்படை தளத்தை கையகப்படுத்துவதற்கு முனைகிறார். இப்படியான ஒரு முனைப்பை அவர் எடுக்கிற போது தாலிபான்களும் அடுத்த கட்ட தாக்குதல் நடவடிக்கைகள் என்ற ஒரு நிலையை எடுத்தார்கள் என்றால் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையாக ஆப்கான் அமெரிக்க வாராக அது மாறிவிடும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான் நமக்கு கற்றுத்தர இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. ஆப்கானிஸ்தானை கையகப்படுத்தி மத்திய கிழக்கை மீண்டும் தன் கைவசம் வைத்துக் கொள்ள வேண்டும், இனிமேலும் இஸ்ரேலை நம்ப முடியாது என்கிற நிலையை எடுத்திருக்கிறது அமெரிக்கா என்பது தெரியும். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் என்னவென்றால், காசாவில் இஸ்ரேல் தோல்வி அடைந்து விட்டது என்பதை அமெரிக்க அதிபரே உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறார் என்பதும் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், உலகம் அமைதி உற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.